அகத்தில் செய்வதற்கு ஒன்றுமில்லை என்ற தெளிவு ஏற்பட்ட பின் உடல் நிலையில் ஏதும் மாற்றங்கள் ஏற்படுமா? அப்படி ஏற்பட்டால் அதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? அத மனசு வந்து அமைதியா இருந்ததுன்னு சொல்லி சொன்னா அந்த அமைதிக்கு தகுந்த மாதிரி மாற்றங்கள் உடல்லையும் ஏற்படத்தான் செய்யும். இப்ப சிலருக்கு வந்து மனதினுடைய உணர்ச்சிகளுடைய மேம்பாட்டினாலேயே அல்லது மனதினுடைய உணர்ச்சிகளுடைய இயக்கத்தினாலே சில உடல் உபாதைகள் வந்துருந்துன்னு வச்சுக்கிடுங்க. இந்த உணர்ச்சிகள் வந்து சீரமைஞ்சிட்டுன்னு சொல்லி சொன்னா இந்த உடல் உபாதைகள் கூட இல்லாம போயிடும். இதே மாதிரி ஒருத்தர் வந்து கோயம்புத்தூர்ல ஒருத்தர், அவருக்கு வந்து ஒரு அல்சர் கம்ப்ளைண்ட் அவருக்கு. அவர் அந்த டாக்டர் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இது வந்து பெர்மனண்டா நீங்க அந்த அல்சருக்கு நீங்க மெடிசன் எடுத்துக்கிட்டே தான் இருக்கணும், லைஃப் லாங்கா அதை எடுத்துட்டு தான் இருக்கணும், அதுல வருஷத்துக்கு வருஷம் நீங்க வந்து அந்த ஸ்ட்ரென்த்தை வேற நீங்க அந்த பவரை வேற கூட்டிகிட்டே இருக்கணும் சொல்லி அவருக்கு கம்ப்ளைண்ட், அவருக்கு அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப அவர் வந்து நம்முடைய கான்செப்ட்ல அதை புரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ரிலாக்ஸேஷன் ஏற்பட்டு ஏற்பட்ட நிமிஷத்துல இருந்து அவர் அந்த மெடிசனே தேவையில்லாம போச்சு, அந்த அல்சர் தானாவே போயிட்டு. ஆனா அதுக்காக எல்லா நோய்களும் இதே மாதிரி போயிருன்னு அர்த்தம் இல்லை. இது சில இதுகள் அந்த மனதினுடைய உணர்ச்சியின் காரணமா சில நோய்கள் ஏற்பட்டுன்னு சொன்னா உணர்ச்சிகள் சரியாயிட்டுன்னு சொன்னா நோய்களும் போயிடும். மற்றபடி சில இதுகள் வந்து உணர்ச்சி சில நோய்களை குணமாக்குறதுக்கு மெடிசன் எடுக்க வேண்டியிருந்தாலும் இருக்கலாம். ஆனா சில இதுகள் வந்து இந்த உணர்ச்சிகள் சீரமைக்கிறதுலேயே நோய்களும் நீங்கிறது.